கண்ணு குட்டீஸ், இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு அருமையான கதை சொல்லப் போறேன். கதையோட பேரு கர்வத்தால் அழிந்த மரம் கதை. இந்த பெரிய மரம் ஏன் சின்ன செடியை காலி பண்ணுச்சு? கடைசியில் என்ன ஆச்சுன்னு பாருங்க. ஒரு புயல், ஒரு பெரிய மரம், ஒரு சின்ன செடி, யார் ஜெயிச்சாங்கன்னு யூகிச்சு பாருங்க. ஒரு பெரிய அடர்ந்த காட்டுக்குள்ள உயரமான தேக்கு மரம் ஒண்ணு இருந்துச்சு. அது தன்னோட உயரத்தையும் பலத்தையும் நினைச்சு ரொம்பவே பெருமைப்பட்டுச்சு. அந்த தேக்கு மரத்துக்கு பக்கத்துல ஒரு குட்டி நெல் செடி ஆடிக்கிட்டு இருந்துச்சு. தேக்கு மரம் அந்த நெல் செடிய பார்த்து சிரிச்சிட்டு, என்னை விட அழகானதும் பலமானதும் இந்த உலகத்துல எதுவுமே இல்ல, யாராலும் என்ன ஜெயிக்க முடியாது என்று பெருமையா பேசுச்சு. அதுக்கு நெல் செடி, நண்பனே, அதிகமா பெருமைப்படுறது ஆபத்து, ரொம்ப பலமா இருக்கிறவங்களும் ஒரு நாள் கீழே விழுவாங்க என்று மெதுவா சொன்னுச்சு. தேக்கு மரம் நெல் செடியோட அறிவுரைய கண்டுக்காம இன்னும் அதிகமா தன்னை புகழ்ந்துகிட்டே இருந்துச்சு. அப்போ பலமான காற்று வீசியது. தேக்கு மரம் அசையாம நிமிர்ந்து நின்னுச்சு. அதே சமயத்துல நெல் செடி மட்டும் வளைஞ்சு காத்து அடிச்சப்ப எல்லாம் தலைகீழா ஆடுச்சு. இத பார்த்த தேக்கு மரம், அட், ஒரு சின்ன காத்துக்கே பயந்து எப்படி வளைஞ்சு ஆடுற பாரு என்று நெல் செடியை கேலி பண்ணுச்சு. ஒரு நாள் காட்டையே நடுங்க வைக்கிற மாதிரி ஒரு பெரிய புயல் வந்தது. நெல் செடி வழக்கம் போல தலைகீழா வளைஞ்சு கொடுத்துச்சு. ஆனா தேக்கு மரம் மட்டும் நான் வளைஞ்சு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி திமிரி நின்னுச்சு. புயல் வேகமா அடிச்சப்ப தேக்கு மரத்தால அதை தாங்க முடியல. இறுதியா தேக்கு மரத்தோட வேர்கள் பிடுங்கப்பட்டு அது மடக்குன்னு கீழே விழுந்தது. புயல் அடக்குனதுக்கு அப்புறம் நெல் செடி நேரா நிமிர்ந்து நின்னுச்சு. அப்பதான் அது திமிரா இருந்த தேக்கு மரம் கீழே விழுந்து கிடப்பதை பார்த்து ஆச்சரியப்பட்டது. வளைந்து கொடுத்த நெல் செடி புயலில் இருந்து தப்பித்து நேராக நின்றது. ஆனால் நிமிர்ந்து நின்ற தேக்கு மரம் அழிந்து போனது. அடக்கமில்லாதவர்களுக்கு அழிவு நிச்சயம். கண்ணு குட்டீஸ், இந்த கதை உங்களுக்கு பிடித்திருக்குமா? வீட்டில் சொல்லுங்க. நாளைக்கு வேற கதையோடு சந்திப்போம். Bye bye.
Kids, please like, share, and subscribe to this video.
StoryKids Rise.